நம்ம மதுரை கடச்சனந்தல்ல 2.75 சென்ட் லேண்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் 80 லட்ச ரூபாய்க்கு மூணு பெட்ரூமோட வீடு விற்பனைக்கு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமோடையும் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2.75 சென்ட் லேண்டில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் மேற்கு பார்த்த ஃப்ளாட்டில் வடக்கு பார்த்து வாசல் படியோட இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடு வாங்க உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் நாங்களே ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி தர்றோம். ஹாலில் மட்டும் இல்லாமல் எல்லா ரூம்லையும் ஃபால் சீலிங் பண்ணி அதில் ஸ்ட்ரிப் லைட் அண்ட் டவுன் லைட்டும் ப்ரொவைட் பண்ணது ரொம்ப அட்ராக்டிவாக அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட விலை 80 லட்சம் ரூபாய், அதுவும் பேசிக்கலாம். கடச்சனந்தல்ல ரொம்ப மெயினான ஏரியாவில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. எல்லா ஃபெசிலிட்டியோட வாஸ்துப்படி கட்டின இந்த வீட்டோட விலை 80 லட்சம் ரூபாய். உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் இந்த வீடு வாங்க நாங்களே ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணி தர்றோம்.